இதுல நம்முடைய இல்லத்தில் முருகனை எவ்வாறு தினமும் பூஜிக்க வேண்டும்? ஒரு 20 நிமிஷம் தினமும், தினமும் கஷ்டங்க. சரி, செவ்வாய் செவ்வாய் வாரந்தோறும் இந்த ஒரு பூஜையை செய்யுங்கள், கண்டிப்பாக மேன்மை பெறுவீர்கள். இப்ப நான் சொல்ல போற பூஜை வீட்டுக்கு முருகன் வந்துருவாங்க. தமிழ் பேசினாலே முருகன் வந்துருவாராம். அப்படியே ஒரு ஒரு வீடா போவாராம். எந்த வீட்டுல தமிழ் கேக்குது அப்படின்னு பார்த்தா அப்படியே உள்ள வந்துருவார். இப்ப முருகனை அழைப்பதற்கு நாம கூப்பிட்டா உடனே வந்துருவாரா? அதனால முருக அடியார் ஒருவரை வைத்து கொண்டு கூப்பிட்டால் உடனே வந்து விடுவார். அந்த அடியார் யார்? பாம்பன் சுவாமிகள். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். எவ்வளவோ முறை அடியேன் நிறைய நேர்காணல்கள் சொற்பொழிவுகள்ல சொல்லியிருக்கேன். சென்ற நூற்றாண்டில் முருகனுடைய அருள் அருணகிரியார் சரி, நக்கீரர் சரி, பகழிக்கூத்தர் சரி, இப்ப அண்மையில கண் எதிரில் அற்புதம் நிகழ்ந்தது அப்படின்னா பாம்பன் சுவாமி வாழ்க்கையில 70 வயசுக்கு மேல ஒரு அறுவை சிகிச்சையே இல்லாம ஒரு கால் முறிவு சரியாச்சுன்னா அதற்கான மா மருந்து shanmuga kavasam. சில விஷயத்தை நம்ம ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்போது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. இது ஒரு விளம்பரம் இல்லையே, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு விற்கவும் இல்லையே. அடியேனுக்கு ரொம்பவே மனசுக்கு எங்க குடும்பத்துக்கு நெருங்கிய விஷயம்தான் shanmuga kavasam. இன்னைக்கும் எங்க இல்லத்துல யாருக்காவது உடல்நிலை ஆரோக்கியம் தேவைனா சண்முக கவசத்தை சொல்லும் பழக்கம் எங்களுக்கு உண்டு. இன்று வரை நாங்கள் இருக்கின்றோம் என்றால் அது முருகனுடைய அருள், அவ்வளவுதான்.